கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை. கதை ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம்.
பெருமானே, நான் செய்ய போகிற களவு யாருக்கும் பிடிபடாமல், இந்த அரசியல்வாதி மாதிரி செய்கிற களவு மாதிரி தொடர்ச்சியாகவே யாருக்கும் பிடிபடாமல் இருக்க வேணும். இடையில இப்போ வந்த ஜனாதிபதி மாதிரி யாரும் வந்து நான் பிடிபடக்கூடாது. இந்த களவு செய்து நான் உனக்கு எங்கேயும் ஒரு தேங்காய் கிடைத்தால் அந்த தேங்காயை மட்டும் உனக்கு நான் அடித்து உன்னை மகிழ்விப்பேன். நீ அதுக்காக மோதக படையல் பொங்கல் அப்படி ஏதும் ஒன்று கேட்கக்கூடாது. என்னடா இது சத்தம் கேட்குது, சரவுர சரவுரன்னு என்ன கொடுமையா? பெருமானே, வடிவா சொல்லிட்டேன், என்ன நீ காட்டி கொடுத்துடக்கூடாது. இங்க வா, இங்க வா, பேக் பேக், திரும்படா திரும்படா. நீ ஏன் இங்க வந்த? நீ
ஒன்றும் இல்லை, கோயில் கழுவணும்னு சொன்னாங்க பூசாரி.
அதான் காப்பிலி தலையோட ஏன் பேக்
ஆ அது பேக்கு இல்லை, உடுப்பு கையெல்லாம் துடைக்கணும் இல்லை, அது துணிகள் கொண்டு வந்தான்.
இல்லை உடு
அம்மா சத்தியமா,
என்ன
அம்மா உரிய சத்தியமா,
உனக்கு தெரியும் இந்த கோயிலில் சத்தியம் பண்ணினா அது இது நடந்து விட்டுரும் தெரியும் தானே?
அதுக்கு தான் சத்தியம் பண்ணினான். ஐயா சொன்னார் வந்து கோ கோயில் இங்கே இந்த நிலமெல்லாம் சரியான தூசியாக கிடக்கு, அந்த கருவூலம் எல்லாம் சரியான தூசியாக கிடக்கு, அதெல்லாம் கழுவோணும்னு சொன்னவர். சரியா? அப்போ கழுவோணம் வரால நான் வந்தேன். நான் இங்கே ஆனால் வந்த இடத்துல நீ நிற்கிற பிறகு என்ன நான் வீட போவோம்னா நான் திரும்பி ஓடினான்.
திரும்பி ஓடு நீ நீ ஓடுவான்.
ஓ இல்லை, நான் நீ நிற்கிற இடத்துல நான் நின்றேன்டா பிறகு உனக்கு விஷயம் வரும், இல்லாட்டி எனக்கு விஷயம் வரும், விஷயம் இது கொண்டிருப்பேன். இப்போ உன்னோட இருந்தால் ஒரு வேலையும் செய்யல. அது அதுக்காக தான் நான் திரும்பி போனேன்.
ஆ
நான் போட்டு பிறகு வாரம்
இஞ்சி வா, இஞ்சி வா, இஞ்சி வா, நீ போக தேவையில்லை. இஞ்சி வா, இஞ்சி வா, இஞ்சி வா. என்னண்டா நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னா, இந்த கோயிலுக்கு வந்தது என்னன்னு சொன்னா, நான் உன்னோட கும்பிட்டு கோயில்கிட்ட வரங்க பண்ணா வந்தேன்.
ஒரு காலமும் கோவில் பக்கமே வராத நீ இன்றைக்கு நீ எதுக்கு வந்திருக்கிற?
ஆ ஓ, நான் ஒரு காலமும் நான் வரே இல்லை.
ஓ
அப்ப எனக்கு துன்பங்கள் துயரங்கள் ஒன்றும் கிடைக்க இல்லை.
ஓ
இப்ப துன்பங்கள் துயரங்கள் வறுமைகள் கஷ்டங்கள் கடினங்கள் என்று சொல்லி ஒரு தொகை.
அப்ப
எனக்கும் தான் அப்பா, எனக்கும் தான் சரியான கஷ்டம்.
ஆ கோயிலுக்கு வந்தா தீருமென்று சொன்னாங்க. ஆனா கோயிலுக்கு வந்து தீரத்தான் போகுது. ஆனா இடையில எங்கேயும் சவுனி மாதிரி சிலர்கள் வந்துட்டு
நானும் தீருமண்டான் பார்த்தேன், ஒன்றும் பாய்க்குது இல்லை. உள்ளதான் போகணும், கருவூலத்துக்காக போகணுமென்னு பார்க்குறேன் நான். கருவூலையாவது தீர்ந்துச்சேன்டா தூக்கி வச்சு கொண்டு போகணுட்டீங்க.
களவெடுக்கத்தான் வந்த நீ.
ஆ கருவூலத்திட்ட போய் கழுவணுமென்று சொன்னேன் நான். நான்
கருவூலத்துக்கு நீ ஏன் போற?
அதெல்லாம் இங்கே தூசி எல்லாம் பிடிச்சிருக்குன்னு தானே, அதெல்லாம் கழுவணும் தானே. ஒட்டுற தட்டோணும், இதுகளை எல்லாத்தையும் கழுவோணும், பீடத்தெல்லாம் கழுவி எல்லாம் கொண்டு வரணும் தானே.
என்ன பீடம் ஒன்று கதைக்கிற நீ?
இல்லை, அந்த கருவூலத்துக்குள்ளே இருக்குன்னு தானே பீடம், சாமி சிலையெல்லாம் வச்சிருப்பேன் தானே, சாமி பீடத்தை நான் சொன்னேன்.
ஆ ஆஹா.
அதெல்லாம் கழுவி அப்படியே உண்டியெல்லாம் பார்த்துட்டு போறாங்க. சரி, உண்டியல் அங்கால இருக்கிற அந்த கீழே கிடக்கிற தூசி எல்லாத்தையும் தட்டி எடுத்து எல்லாம் கழுவி கொண்டு போவோம்னு பார்த்தேன்.
அப்ப உனக்கு மெல்ல மெல்லமா நீ அந்த களவுக்கு வந்தன்றதை மெல்லமா சொல்றாய்.
இல்லை, கழுவுறதுக்கு தான் வந்தேன் நான்.
ஓ, கழுவுறதுக்கு
கழுவுறதுக்கு வந்தேன் நான். நான்
அந்த எல்லாத்தையுமே கழுவி துரைச்சி கொண்டு போறது.
எப்போ பார்த்தாலும் இதுக்கு இதான். நான் கழுவுவோம்ண்டு வந்தேன் நான்.
ஓ, கழுவுவோம்,
கோயிலை கழுவுவோம்ண்டு, கோயில் எல்லாத்தையும் வடிவாக தட்டி சுருட்டி கழுவி கொண்டு போவோம்ண்டு, தட்டி சுருட்டி எல்லாத்தையும் தூசியை தட்டி போட்டுட்டு கொண்டு போவோம்ண்டு, தட்டி போட்டு கழுவிட்டு போவோம்ண்டு வந்தேன் நான்.
தட்டி சுருட்டி. நானும் அதுக்கு தான் வந்தேன்.
நீ என்னத்துக்கு வந்த? நீ உனக்கு உனக்கு ஐயா சொன்னவர கோயில் கழுவணுமெண்டு.
நான் இல்லை இல்லை, என் என்னண்டா இந்த காலத்துல பாத்தியண்டா, இந்த யார் நல்லா இருக்கிறான்னு பாத்தியண்டா, களவெடுத்தவனும் இந்த போத வஸ்துகள் விற்கிறவனும் மற்றவனை காட்டி கொடுக்குறவனும் மற்றவன்ட்ட கொமிஷன் அடிக்கிறவன் தான் நல்லா இருக்கிறான்.
அப்போ ஓ சிச்சி, என்ன காதெல்லாம் சரி வரா,
உனக்கு சரி வராது. நான் அப்ப பார்த்தேன், ஓ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
எந்த மான மரியாதை எங்க போகணும்?
நான் பார்த்த மட்டும் இல்ல, இந்த மானம் மரியாதை கௌரவம் போலி தேசியம் என்று சொல்றவன் எல்லாம் நல்லா களவெடுக்கிறான், நல்லா வாழ்றான். ஆனா நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம். அப்ப நானும் இன்றைக்கு களவெடுப்போம்னா வந்தேன்.
ஆ கலவடுக்க பிடிச்சி கூட பண்ணுவேன்
ஓ, நீ பிடிச்சு கூட, நான் எடுத்த அப்புறம் நீ பிடிச்சு கூட கத்து
நான் போய் கத்துவன் கத்துவன் இல்லாட்டி மணி அடிச்சு விடுவேன்டாக்கா. நீ எடுத்து கொண்டு இருக்க மணி அடிப்பேன் மணி அடிப்பேன் மணி அடிச்சு ஏன் சிலமாரு என்ன திடீரெண்டு கோயிலுக்குள்ள மணி அடிச்ச தங்க பார்க்கறதுக்கு பேரும் தானே. என்ன செய்வேன் என்ன செய்வேன்? ஒரு ஒப்பந்தம் போடுவோமா?
என்ன பண்ணும்?
நான் படியால காவலுக்கு நிற்கிறேன், நீ உள்ளே போய் எடுத்து கொண்டு வா.
ம் ம்
எடுக்கிறத எடுத்து எனக்கு பாதி உனக்கு பாதி.
அப்ப நான் வழியில காவலுக்கு நிற்கிறேன், நீ உள்ளுக்கு போய் எடுத்துக்கொண்டு அவன் உனக்கு பாதி எனக்கு பாதி.
ஓ, இது நல்ல ஐடியா. எடுக்கிறது நான் என்று சொன்னா நான் எடுத்தா இவனுக்கு ஏன் பாதி கொடுக்கணும்? சும்மா நிற்கிறவனுக்கு தச்சம் எடுத்துட்டு வந்து போய்க்கவன் படியெல்லாம் டக்குன்னு வேண்டி போட்டு கத்திட்டானண்டா. இல்லை இல்லை, நீ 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 போ, நான் உள்ள போனா எனக்கு சில மேலே இருக்கிறதெல்லாம் எனக்கு கிட்டாது, அப்போ எடுக்கல.
ம் இல்லை, உள்ளுக்க கருவுல சின்னந்தான், அது சாமி சிலையில தான் கிடக்குது, சங்கிலி முழுக்க சிலையெல்லாம் கிடக்கு.
இல்லை, நான் பார்த்தேன், நான் அதெல்லாம் இல்லை, மேலே தூக்கி வச்சிருப்பாங்க, மேலே பரணிலே வச்சிருப்பாங்க, வந்து எடுத்துருவாங்களேன்ட்டு.
மேலே என்னத்துக்கு வச்சிருப்பாங்க எனக்கு தெரியும். அப்ப நீ உள்ளுக்க போனியோ?
புதுசு நினைக்க போனா
ஆ, நீ அந்த என்ன காப்பு வைக்கல போனி என்ன? ஓ, நான் என்ன காப்பு வைக்கல அங்கே நின்றேன், மலேசியாவில் நின்றேன்.
எங்க? ஆ, அப்ப என்னண்டு உனக்கு தெரியும்?
இப்போ இவங்க பொடியல் ஃபேஸ்புக்கோ இல்லை அது இல்லை இதில் போட்டு தான் எனக்கு இதுக்குள்ள நகை கிடக்குன்னு தெரியும்.
துளைஞ்சு போவாங்க, அது காட்டி கொடுக்கறதுக்குண்டே இருக்குது.
ஃபேஸ்புக்கில் போட்டாங்க எங்கட இதுக்கு.
ஆ, உனக்கு இருக்கிற வசதிக்கும் இதுக்கு நீ இதுக்கு வரலாமா? ஏ, நான் என்றாலும் பரவாயில்லை, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லுவாப்போம். ஆ, இப்போ சாப்பாட்டுக்கே அந்த பட்டு கொண்டு இருக்கு. இந்த விலைவாசிக்கல பேர் ஒரு மா வேண்டக்கூடிய நிலைமை இல்லை, சீனி வேண்டக்கூடிய நிலைமை இல்லை, ஒரு தேயிலை வேண்டி தேதனி போட்டு கொடுக்கக்கூடிய நிலைமை இல்லை.
அப்போ நீ நினைச்சு கொண்டிருக்கிற நான் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் ரைஸும் சாப்பிட்டு இருக்கேன்.
பின்ன என்ன மலேசியால இருந்து வந்தாண்டா சும்மா பேர் அந்த அங்கத்தை நாட்டுக்கு குளிருக்கு போத்த மாதிரி போத்து கொண்டு நிற்கிற இந்த கேட்கல. ம் ம்
அப்படி நீ யோசிச்சு கொண்டு இருக்கிற. அடே, நான் எல்லாத்தையும் வெளியில தான் இப்படி உள்ளுக்குள்ள தின்றதுக்கு வாக்கு இல்லாம தான் இருக்கிறேன். ஏழா கட்டதெல்லாம் வந்தான் நேர்மை நியாயம் அது இதன்று பார்த்து ஏஜென்சிட்ட காசை இழந்து கண்டவனோட எல்லாம் சொத்தை இழந்து சொந்த பந்தம் எல்லாம் பறிச்சு ஒன்றுமே இல்லாமல் வந்து இப்ப கடைசியா கடவுளின் கருவூலத்துல களவெடுக்கிற அளவுக்கு வந்து நிக்கிறோம்டா யோசிச்சுப்பார்.
அதுதான் அதுதான் எனக்கும் பிரச்சனை.
இதுதான் நேர்மைன்ற உச்சம். ஆ, இனி இந்த
கடனை வேண்டி வேலை கண்டு காசை கொடுத்து அதுவும் போச்சு.
ஆ கடன் நீ வேலை கண்டு காசு கொடுத்த யானை மேய்க்கிற வேலைக்கு அதான்.
ஓ ஓ அது கண்டு வேலை கண்டு கொடுத்து அதுவும் போச்சு.
ஓஹோ,
இப்போ தந்தவங்கெல்லாம் கா என்ன வீட்டுக்குள்ள வந்து நிற்கிறாங்க, காசை கொண்டு வா காசை கொண்டு வான்ட்டு. இந்த ஆதாரம் இந்த ஆதாரம்னு போய் போயும் பார்க்குறேன். ரோட்டால போயிட்டு எடுத்து பறிப்போமோன்னு பார்க்குறேன், பயமாக இருக்கு. தச்சுமை உயிரை கீரை போட்டு வேண்டாம்.
ஓ,
போகிற பொம்பளை எழுத்த சங்கிலி இழுத்தனண்டா கழுத்தை வெட்டிட்டேன்னா அது உயிர் போயிட்டேன்டா ரெண்டு படி இல்லை எனக்கு வரும். ஒன்று களவெடுத்த போது ஆ கொலை செஞ்ச படி, இந்த ரெண்டு படியும் எனக்கு வந்துருமே.
கொலை செய்த
அதாவது ஒரு படி வந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது இப்போ கழுவி போட்டு ஏதாட்டி போட்டு கொடுத்து போட்டு எதுவும் போயிடலாம்.
இல்ல இது இல்ல என்ன சொல்லுவா அப்போ? இந்த கார் கள்ளக்கார் களை கொடுத்ததுல கார், சனத்துக்கு வந்த காசுல கொமிஷன் காசுல எடுத்த கார்.
ம் ஓ
ஆ, அடுத்தது சனத்துக்கு வந்த காமன் காணியை தங்களை சொந்த பந்தத்துக்கு கண்டு போட்டு காணியை முறி ஒரு கள்ள உறுதி போட்ட லோயர்மார், கள்ள உறுதி போட்ட அரசாங்க உத்தியோகத்தர், இவங்களெல்லாம் ஆ ஊன்னு வாழ்றாங்க. ஆனா நாங்கள் மட்டும் நேர்மையா இருந்து எல்லாத்த இருந்ததெல்லா பரம்பரை சொத்தையும் இழந்து போட்டு இருக்கிறோம். அப்ப நாங்களும் நேர்மை தப்பி போனா என்ன? இதுதான் என்னுடைய ஒரு தப்பினால் என்ன, நாங்களும் ஒருக்கா நேர்மை தப்பி பார்ப்போமோ என்றுதான் ஒரு ஆசை. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட இந்த நேர்மை தப்ப கூடன்றாங்க, உன்னை விட்டுருக்கான் பேர் பக்கத்துல. என்ன கருப்போன்ற என்ன கருமமடா என்னண்டா வாழ்ந்தா அதே மாதிரி தான் வாழணும், கொஞ்சமும் மாறக்கூடாது. அதான் சொல்ல வரேன்.
அது அதுண்டாம எனக்கு தெரியாது. நான் இப்போ எனக்கு யோசனை என்னன்னு சொன்னால், எடுக்கிற நகை எல்லாத்தையும் பாதியை கொண்டு கோயிலுக்குள்ளேயே வச்சுட்டு வந்து வந்து கோயிலுக்கு கும்பிட்ற மாதிரி வந்து வந்துட்டு கொண்டு போவோமான்ட்டு.
நல் ஆனா உண்டடா, இவங்கள் போலீஸ்காரன் முந்திய போலீஸ்காரன் மாதிரி இல்லை. முந்தி என்று சொன்னா தேடி போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த நாதாரி விழுந்த எல்லாம் போலீஸுக்கு போய் அவன் நாற்பது பக்கத்தால யோசிக்கிறான்.
அதுக்கு தான் நான் சொல்றேன், எடுத்த நகையை கோயிலுக்குள்ள எங்கேயாவது ஒரு பக்கத்தில் வச்சு புதைச்சி வச்சுட்டேன்னு சொன்னா அவன் கோயிலுக்குள்ள தர மாட்டான். எடுத்த விட்டு வீட்டை பாக்கிட்டு தேட வேறுவேன்.
அடே அது அது சரி, நான் ஏற்றுக்கொள்றேன். இப்ப இருக்கிறவங்க நாற்பது பக்கத்தான் நாற்பதாயிரம் பக்கத்தால யோசிப்பாங்க. அடே நீ சொல்ற மாதிரிடா அவன் ஒரு நாயையும் கொண்டு வருவான்.
என்னடா
அவங்க என்ன மாதிரி பிடிக்கிறாங்களோ தெரியாத அந்த நியாயாவது சொல்லி கொடுத்து போடும். இதுல தான் தாட்டு வச்சுக்கானு.
அப்போ எங்கட வீட்டு நாயை கொண்டு வந்து முதல் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நீ என்னதான் சொன்னாலுமாடா இப்ப இருக்கிற போலீஸ்காரன் சும்மா ஆக்கள் இல்லை.
ஆடா போடா, அங்கே போனால் அதுக்கு இதுன்றாங்க, இதுக்கு போனால் இதுன்றாங்க, எல்லாத்துக்கும் போனால் என்னத்தை செய்கிறது நான்?
நாற்பதாயிரம் பக்கத்துல யோசிப்பாங்க. என்ன சொல்லுவா அப்போ?
நீ எடுத்து கொண்டு போகணுமான்றாங்க, நீ இப்போ பிளானை மாத்துற என்ன எனக்கு?
இல்லை இல்லை, நான் பிளான் ஒன்று மாத்திர நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, கள்ள வேலை செய்தாலுமாடா களவா செய்யக்கூடாது. கள்ள வேலையை செய்தாலும் சரியா செய்யணும், விளங்குதா?
ஓ ஓ
கள்ள வேலை செய்தாலும் சரியா செய்யணும். அப்ப நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த கொமிஷன் அடிக்கிற வேலைகள் இப்ப இந்தி என்ன சொல்லுவாப்போம், ஒரு கள்ளனை செக் பண்ணி களவெடுக்க விட்டு அவனோட கொமிஷன் பண்ண என்ன?
அது சரி வராது.
ஏய்
ரெண்டா அவன் விற்கும், விற்றா தானே கொமிஷன் தருவான்.
அதுக்கு நாங்க ஒரு நகை கடைக்காரன்ட்ட சொல்றோம் உருக்கண்டு உடனே.
ஏய் நீ அவ்வளோத்துக்கு நீ யோசிக்கிறே கூட இங்கே இந்த கோயிலில் இப்போ தர்மகத்தா பிரச்சனை வரப்போகுது தானே. இப்போ நீ இவங்கள் எடுக்க போகிறாங்க ஆக்கள்.
ஓ
அப்போ நீ என்ன பிரச்சனை இல்லாமல் தேர்வு செய்து விடு, ஒரு கொஞ்சம் பேரை வச்சு.
உனக்கு ஒரு கதை ஒன்று சொல்லட்டும், நீ சொல்ற மாதிரி செய்யலாம். ஒரு கதை ஒன்று சொல்லட்டும் உனக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு கால் ஒரு கோயில் ஒன்று கட்ட வலிக்கிட்டாங்களாம் எல்லாரும் ஊராக்கெல்லாம் சேர்ந்து.
ஓ ம்
சரி என்ன அந்த கோயிலை கட்டி கொண்டு கேட்கல, கட்டி கொண்டிருக்கணும். ஊரில் உள்ள சொத்துகள் பத்துகள் அதெல்லாம் போட்டு கட்டி கொண்டு கேட்கல. கட்டி கொண்டு இருந்தால் இப்போ இவகிட்ட காசு காணாம போயிட்டு.
ம்
ஏன் கோயில் கட்டுறதுக்கு காசு காணா போயிட்டு கட்டி எல்லாம் முடிஞ்சாலும் ஓ விலாசனா கட்டையில.
கோயில் கட்டுறதுக்கா விலைவாசி கூடிச்சு, சீமெந்து விலை கல் விலை இல்லை. ஆ
அப்போ இவ பார்த்தீங்கன்னா என்னன்றா இந்த கோயிலை ஒப்பேற்றுறது, இப்போ கோயிலில் நாங்கள் ஒப்பேற்றியே ஆகணும் ரெண்டு இப்படியே கவலைப்பட்டு ஒன்று கேட்கல.
ஓ ஓ
ஒரு நாள் ஒரு பூதம் ஒன்று வந்துச்சான். சரியா அந்த ஏரியாவுக்கு.
பூதம் எங்கே வருது? ஆ
அப்போ இந்த தர்மகத்தா சபை மீட்டிங் நடக்கல பூதம் வந்து சொல்லிச்சுதான், நீங்கள்லாம் கவலையில் இருக்கிறீர்கள் தெரியும், இந்த கோயில் கட்டையெல்லாம் தானே, நான் உங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு நான் நிறைய உதவி செய்கிறேன், நான் நிறைய காசு தாரேன், நீங்கள் கேட்குற எல்லாமே தாரேன்.
ஓ ஆ
ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? கோயில் திறப்பு விழா இருக்குதானே, கோயில் கும்பாபிஷேக நாள், அந்த கும்பாபிஷேக நாளில் முதல் யார் அந்த கோயிலுக்கு உள்ள வாரானோ அவனை நான் பலியிருப்பேன்.
ஓ
கோயிலுக்கு உள்ள வார உயிரை அந்த முதல் கோயிலுக்கு உள்ள வார உயிரை நான் பலி எடுப்பேன்.
ஆ பலி எடுப்பேன். அப்பா நான் தப்பிட்டேன்டா.
சரியோ? ஓ, அப்ப இவங்களெல்லாம் சொல்ல இவங்க எல்லாருக்கும் சொன்னது வீட்டை போய் யாருக்கும் ஒரு தினம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது
அதுல வந்தது ஒரு இருபது பேர் தான். ஆனா ஒரு தரம் ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாது. அப்ப இவங்கெல்லாம் ஊர்ல போய் ஒருத்தன் சொன்னானா மனுஷிக்கு இப்படி ஒண்ணு நடக்க போகுதடி, நீ ஒருத்தருக்கும் சொல்லிப்படாது.
சொல்லப்படும்.
அப்படியே ஒவ்வொரு மனுஷிமாரும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல, அவர்கள் அங்கால ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல ஊரெல்லாம் இந்த கதை பரவிட்டு.
ம் ம்
இப்ப கோயிலும் கட்டியாச்சு, கோயிலும் கும்பாபிஷேக டேட் போட்டாச்சு, கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ம் ம் ம்
இப்ப கோயிலை திறந்து போட்டு போவண்டா ஒரு தினம் போறான் இல்லை. ஏன்
உயிர் போயிடும்.
போ போ போனா உயிர் போயிடும். எல்லாருக்கும் பெரிய சிக்கல், என்னடா சாகிறது சாவையிலாத.
ஓ
அப்ப சரி என்று ஓட்டி இருக்கல. இப்ப நீ சொன்ன மாதிரி இந்த தர்மகத்தாக்கள் இருக்கணும் தானே, அவங்க பெரிய படை நெறியல்.
ஓ ஓ ஓ
அப்ப தர்மகத்தாக போனா தர்மகத்தாக தெரியும் தானே.
ஓ
அப்ப யாரை தள்ளலாம் அதை தள்ளலாம்னு யோசிச்சோண்டு கேட்கல. ஒருத்தன் சொன்னானாம், இங்க வா, அது முதல் போற உயிரைத்தான் பலி எடுக்கணுன்றது.
ம்
ஆனா அது மனுஷனோ மானோ பூனையோ குரங்கோன்னு சொல்லல. அப்ப நாங்க ஒரு ஆட்டுக்கிடாய் ஒன்று அனுப்புவோம்.
சொல்லையோ. ம்
அப்ப கொண்டு அந்த ஆட்டுக்கிடாய் ஒன்றை அனுப்பினாச்சு.
அனுப்பியாச்சு.
அனுப்பின வேகத்துக்கு அவர் என்ன செய்து விட்டார்? ஒரே அடித்தான். என்ன செத்து போச்சு? ஆடு செத்து போச்சு.
ஆடு
அவற்றை ஒப்பந்தம் என்ன?
முதல் வாரதன் பலி எடுப்பன்.
முதல் வாரம் அடிக்கிறது. அப்ப ஒப்பந்தம் சரி, கிழிஞ்சது போய் வியாபாரம்.
ம்
அவர் என்ன யாருன்னா ஒரு மனுஷன் வருவான் அடிப்போம். அப்ப இவர் சொன்னது என்ன? ஒரு உயிர், முதலாவது உயிர் பறந்துச்சு. அப்ப இப்ப மனுஷர் போக அவர் அவருக்கு பொல்லாத கடுப்பாய்.
ம்
அவர் உடனே இல்லத்துல உத்தஞ்சு ஓடிச்சு, உத்தஞ்சு போட்டு ஒரு கதையும் இல்லை வலிக்கிட்டு போயிட்டார். ஏன்? ஒப்பந்தம் செய்தானே. இப்ப அதே மாதிரி நாங்களும் சரியான ஒரு ஒப்பந்தம் செய்யணும்.
ஓ ஓ
என்ன?
அப்போ அதுக்கு அந்த பூதத்துக்கு நான் எங்கே போகிறது?
டேய், பூதத்துக்கு எங்க போறதோட களவுக்கு கல்லணை, பூதத்துக்கு நான் பாரதோ மேக்கப்பை போடுவோம்.
பூதத்துக்கு நீ வா வேண்டா. ஓ ஓ
நல்ல கதை. அடே நீ எங்க அடிக்கடி போற அடிக்கடி வார?
இல்லை சுற்றி வேற பார்த்துக்கணுன்னா எந்தெந்த இதுக்குள்ள கருவூலங்களுக்குள்ள என்னென்ன போட்டிருக்குன்றது பார்த்து எடுத்து வைப்பமென்ட்டு.
அப்ப நீ அந்த களவு செய்யறதெல்லாம் நியமா இருக்கிற
எனக்கு அதுதான் ஒன்றும் சரி வராது. இப்படியே இருக்க எனக்கு சரி வராது எனக்கு. அப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லு, முடிவு என்ன?
இல்லை? நானும் யோசிக்கிறேன், இந்த களவு செய்கிறவங்க, பொய் சொல்றவங்க, புரட்டி செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்கன்னு நம்புறேன்.
ம்
ஆனா எப்போ அவங்களுக்கு அடி விழுவணுமோ அப்போ சரியா அடி விழுது. பாத்தியண்டா இந்த கள்ளர் காவாலி எல்லாருக்கும் அடிவிழாது இலங்கையில் அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக வாழ போகிறாங்க. அவங்கெல்லாம் சாகும் வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது முன்னாள் ஜனாதிபதியாகவோ அப்படியே இருக்க போறாங்கன்னு நம்பிட்டு இருந்தோம்.
ம்
இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் கதி கலங்குற அளவுக்கு ஐயோ ஜெயிலையோ இருக்க போறோம்ன்றதுக்கு நிம்மதி இல்லாத அளவுக்கு ஆகி இருக்குது.
ம்
அப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, நேர்மை நியாயத்துக்கு இப்ப என்ற ஒரு இதுவும் இருக்குது. நேர்மை நியாயம் இல்லைன்னா தூக்கி கொண்டு உள்ளுக்க போடத்தான் செய்வாங்க.
அப்ப என்ன சொல்ல வார நீ?
என்னத்தை செய்யறது, பசிக்குதுடாப்பா சாப்பாடு.
நீ இவ்வளத்தை சொல்ற நீ கை எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. நீ எதுவும் உள்ளதானே வச்சிருக்கிற, நீ எனக்கு முன்னுக்கு வந்து நீ அடிச்சு வச்சிருக்கிற என்ன? நீ
ஒன்றுமில்லை இங்கே பேர் இதுக்கு இல்லை, இதுக்கு என்ன வச்சுக்க, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, சும்மா இதே கட்டிக்கணும்னு சொன்னா சரி கோயிலுக்கு வரைக்கும் ஒரு நிம்மதியா இப்படி கோயிலுக்கு வருவோம், வித்தியாசமா வருவோம்னு வந்தேன்.
நிம்மதியா வந்து தூக்கி கொண்டு போகணும்னு பார்த்தா இப்ப என்ன கண்டோன்னே நீ எனக்கு உருளா விடுற. நீ உருட்டுறத உருட்டு உருட்டு.
ஏய் களவெடுக்கத்தானே வந்தேன் நான், உருட்டி கொண்டு போவோம்னா வந்தேன் நான்.
ஆ ஆ
ஏனென்றா ஓன் எல்லா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நாங்கள் களவெடுத்தா என்ன, அப்படித்தான் வந்தேன் நான்.
ஆ
ஆனா இதுல கோயில் அடியில வந்த அப்புறம் தான்டா எனக்கு ஒரு இது விளங்குது என்னன்னு சொன்னா, நேர்மையா மீறக்கூடாதுன்ற மாதிரி
நான் ஒரு கதை ஒன்று சொல்லட்டா உனக்கு?
சொல்லு.
இப்படிதான் ஒரு அரசன் வந்து நாட்டு வளர்ப்பு பார்க்கறதுக்காக தன்னை நாட்டுக்குள்ள வழிகிட்ட மாறு வேஷத்துல.
ம்
அங்க ஒரு திருடன் திருடன் ம் களவுக்கு வந்திருக்கான்.
ம் ம் திருடன். ம் ம் அரண்மனைக்கு.
எங்கே? அரண்மனைக்கு. அரண்மனை கிடைக்க வந்துட்டான்.
ம்
அப்ப அவனுக்கு தெரியும் ராசா வந்து என்ன செய்தவர், நாட்டு வளர்ப்பு பார்க்கறதுக்கு வெளியால போறவர்.
ம்
அப்ப இங்க வந்தா சுருட்டி கொண்டு போகலாம் அண்டு வலிக்கிட்டான். வெளிக்கிட்டு சுவர் ஏறி பாஞ்சு அரண்மனைக்கு போறான். பூவைக்கு இதை அரசன் கண்டுட்டான்.
ம்
கண்டுட்டு இவனும் அதே பின்னால அவருக்கு பின்னால் சுவர் ஏறி பாஞ்சு போயிருக்கு.
ம்
பாஞ்சு போய் பின்னால அவனை பிடிச்சிருக்கு.
ம் கள்ளன்.
ஆற கள்ளனை பிடிச்ச உடனே கொள்ளன் திடுக்கிட்டான்.
ம்
என்னோடு ஐயோ நான் இதுக்கு வரையில நான் உனக்கு வரையில அரசன்கிட்ட வேலை ஏதாவது கொண்டு உடனே சத்தம் போடா சத்தம் போடா, நீ என்னத்துக்கு வந்தியோ அதுக்கு தான் நானும் வந்து நான் அரசன் சொல்லுது.
அரசன்
அப்படியா, நீ களவுக்கா வந்த நீ, அப்ப நீ களவுக்கா வந்த நீ என்று அர அரசன் கேட்டுக்கு.
அரசனா இவங்க இருக்கான் கள்ளன்.
ஓ அரசனை கள்ளன் கேட்டான்.
கள்ளன் கேட்டான்.
கள்ளனை அரசன் கேட்டுக்கிறேன், நீ களவுக்கா வந்த நீ என்று கேட்க இவனுக்கிட்ட நீ களவுக்கா வந்த நீ அவர் மோமண்டு இவனு மோமண்டு சொல்லியாச்சு.
ம்
சரி வா ரெண்டு பேரும் போவோம் ஆண்டா இவன் சொல்லியிருக்கான், எனக்கு இடம் தெரியாது, சரியா நீ ஒரு பக்கத்தால போ நான் ஒரு பக்கத்தால போறேன் கள்ளன் சொல்லியிருக்கான்.
போ ரெண்டாயிரம் கள்ளன் சொல்லு.
சரியா யாருக்கு என்ன வருதோ அவையில் எடுத்துக்கொண்டு எங்கெங்கிற வழியில போக மாட்டேன். சரி என்னட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தால பிரிஞ்சு போயிருக்கான். ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு ஒரு இடத்துல சந்திக்க சொல்லிக்கிறோம், ஒரு இடமும் இல்லையான்னு. இவரும் சொல்லிக்கிறோம், ஒரு இடமும் இல்லையான்னு. அரசன் சொல்லியிருக்க எனக்கு தெரியும் இதுக்குள்ள நடக்கிற இருங்க இடங்க, சரியா வா ஒரு பக்கத்துக்கு நான் கூட்டி போகிறேன், நீ எனக்கு பின்னால வா, தனித்தனியாக போனால் சரி வராது, வா எனக்கு பின்னால வா நான் உன்னை காட்டுறேன்.
ம்
அங்கே போனால் அரசன் கருவூலத்துக்கு போயாச்சு.
ஆ கருவூலத்துக்கு போயாச்சு.
போயாச்சு.
ஆ
போய் அங்கேருந்து சாமான்கள் எல்லாத்தையும் தூக்கி கட்டி கொண்டு ரெண்டு பேரும் மூட்டை பிடிச்சோட வந்து வெளியால் வந்துட்டான். வந்துட்டு சரி போட்டு வரக்க ரைட், நீயும் போட்டு வா நானும் போட்டு வரேன், நீ எங்கே கண்டாலும் நீ யாரோ நான் யாரோ, ரெண்டு பேரும் போயாச்சு.
ம்
அடுத்த நாள் அரசன் என்ன செய்கிறான், மந்திரி சேவையை கூப்பிட்டுருக்கான். கூப்பிட்டுட்டு இப்படி சொல்லியிருக்கான், கருவூலம் எல்லாம் உடைச்சிருக்கு, இருக்கிற சாமான்லாம் களவு போட்டு களவு களவு போட்டுது பார்த்து என்னென்று விசாரிமண்டு அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கான்.
போடு. ம்
அமைச்சரும் ஆக்களை கூட்டுட்டு காவலாளியை கூட்டுட்டு போய் ரோவும் பண்ணா இருக்கிற சாமானெல்லாம் களவு போட்டுது, இதுக்குள்ள இருந்தெல்லாம் போட்டுது, ஒன்றும் இல்லை, என்ன செய்யறது என்று யோசிச்சான்.
ம் ம்
கொஞ்சம் நான் இப்படி போன இடத்துல கொட்டுண்டு கிடக்கு சாமான்கள், அதில் போய் பார்த்துட்டாங்க.
ம்
இவனும் போய் அவர் யாரு அமைச்சர் ஆக்களோட போய் பின்னால் போய் அங்கே கிடக்கிற சாமான்கள்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பேக்கு ஒரு மூலையில் பேக்கு கிடந்திருக்கு. அந்த பேக் எடுக்காம இவர் என்ன செய்திருக்கிறேன், நைஸாக இங்கால கொண்டு வந்துட்டேன். மிச்ச சாமான் மண்ணா புலன் தான் கிடந்திருக்கு, இதுக்குள்ள மிச்ச சாமான் ஒன்றும் இல்லை.
ம்
ஆனா பாவி, மன்னருக்கு மண்டை கால போச்சு, மன்னர் தானே வச்சது.
ம் ம்
கல்லனை அனுப்பி போட்டு திரும்ப உள்ளால வந்து இங்கால சாமான் போட்டுட்டு மிச்ச நான் எல்லாத்தையும் தூக்கி வெளியால போட்டு கொண்டு போயிருக்கிறேன். தெரியணுமே இப்படி போனது இங்கே கிடக்கண்டு. சரி என்ன சரி சாமான் இல்லையோண்டாச்சு. உடனே கூப்பிட்டாச்சு, இன்னால இன்னால இன்ன இடத்துல இருக்கிற ஆளை போய் கூட்டி கொண்டு வா. என்ன கள்ளனும் மாறான்.
ஆ
கள்ளன் வந்தாச்சு. கள்ளன் வந்தாச்சு. இப்படி சொல்லப்படுறது, இப்படி நீ அந்த ராத்திரி நீ வந்த நானு இல்லை மன்னா என்று சொல்லிக்கிறான் கள்ளன்.
ஆ கள்ளன்.
ஓ இல்லை நீர் வந்த நீர் இல்லை, இல்லை மன்னா மன்னாரியே நான் வரவே இல்லை.
ஆ ஆ
இல்லை நீ தான் வந்த நீ, உன்னோட ஒரு ஆள் வந்தது.
ம்
அப்ப அந்த வந்தவரை நீ கண்டுபிடியும் அண்டு திருடன் சொல்லியிருக்கான் அரசனிட.
ஆ யார் சொன்னது? ஆ ஆ ஆ ஆ
அப்ப வந்தவனை கூட்டிமார், நான் வந்தவன்னு சொன்ன வந்தவனை கூட்டிக்கொண்டு வா ரெண்டாவது சொல்லியிருக்கான். அப்ப இவன் சொல்லியிருக்கிற அரசன் வந்ததே நான் தான்.
ஆ வந்ததே நான் தான்.
அவன் கேட்டான், அரண்மனைக்குள்ளேயே கள்ளன் நான் கேட்க, அரண்மனைக்குள்ள கள்ளன் இல்லை, கள்ளனுக்குள்ளேயும் கள்ளன் இங்கானு இருக்கிறான்.
ஆ
ஐயோ மன்னா, இது இருக்கிற எல்லாம் முழுக்க வீட்டான் கிடக்கு, இன்னும் கடைக்கு போயல, விற்கவும் இல்லை, அதுக்கிடையே சூண்டோட சூண்டா பிடிச்சு கொண்டு வந்துட்டேன்.
ஆ பிடிச்சி பிடி.
அண்ணா சரி போய் எடுத்து கொண்டு வான்னா அந்த பேக்கோட வந்தாச்சு. அப்போ நாங்கள் எத்தனை எடுத்து நாங்கள் ரெண்டு பேக் எடுத்து நாங்கள்.
ஆ
சரி ஒன்று இங்கே இருக்கு, மற்றது எங்க?
ம்
அதானே மண்ணா உங்கள்கிட்ட இருக்கு, என்னட்ட இருக்கிற தாண்டா காணையிலேயே.
ஆ
என்ன மண்ணா உங்கள்கிட்டயுமா இல்லாம போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டா, ஓ என்ன டைம் இல்லை, வா போய் பார்ப்போம்ண்டு.
ஆ
இவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் வச்ச இடத்துக்கு கள்ளனோட போயிருக்கு.
போற
போனால் அங்கே பார்த்தா நாங்கள் பேக் இல்லை. யார் எடுத்தது?
மந்திரி பாதுகாப்பு மந்திரி எடுத்துட்டேன்.
பாதுகாப்பு மந்திரி அடிச்சு போட்டு கள்ளனே சாட்டி விடுவோம்னு பார்த்தாரு.
ம்
நல்ல காலம் அந்த அவனுக்கு நல்ல காலம் இருந்திருக்காருக்கு கள்ளனுக்கு, அரசனோட இருந்தபடியால அவன் தப்பிட்டான்.
கள்ளன்.
என்னடா அரசன் தான் எடுத்து கொடுத்தது என்ன சாமான், அவளுக்கு முன்னாலே கொண்டு போய் எல்லாம் கொட்டி இவ்வளோ இவ்வளோ சாமான் தான் அப்படி இருக்கும், ஒன்றும் எடுக்கல. உடனே அமைச்சர் கூடிஞ்சப்பா அந்த யாரு வா எடுத்தது எல்லாத்தையும் கொண்டு வாண்டு. இவர் சொல்லுவார், ஐயோ மன்னா நான் ஒன்றுமே எடுக்கலையே, ஐயோ நான் உங்களோடானே இதுல இருந்து நான் இருந்தது அவ்வளோ கொட்டுண்டு கிடந்ததை தான் நான் எடுத்து கொண்டு வந்தான்.
ம் ம்
இவன் உங்கள் நீங்கள் வச்ச பிறகு இவன் தூக்கிட்டு போயிருக்கான். அப்படி ஒன்றும் இல்லை, அதை வச்சு போட்டு நான் இரவு இரவா அந்த இடத்துல காவல் இருந்தேன்.
ம் ம்
இப்போதான் நான் வந்தேன் அரசவைக்கு, இப்போதான் உங்களுக்கெல்லாம் வந்தேன் அரை மணிக்கு உள்ள தூக்கி போடானே பாத்திய எங்கெல்லாம் கள்ளன் எப்படி இருக்கிறான்னு பாத்திய.
இப்பதான்
அதால நாங்க இப்படி இருந்தாட இப்படி ஐயர்மாரோட கூப்பிட்டு இருந்தாட தைரியமா ஐயர் தூக்கி தந்துடா கொண்டு போனா போலீஸும் பிடிக்காது, ஒன்றும் செய்யாது.
இல்லை, எனக்கு நீ சொல்ல இப்போ எனக்கு ஒரு கதை வருது. இந்த ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு வந்தவன் தானே.
ஓ ஓ ஓ ஓ அந்த புஷ்ப விமானமோ புஷ்பா விமானமோ இது
ராவணன் சீதி ஓ சீ சீதையை தூக்கி கொண்டு வந்து சீதை வந்து ராவணன்ட்டு எந்த ஒரு ஈடுபாடும் காட்ட இல்லை.
ம்
அப்போ ராவணனுக்கு சொன்னாங்க, நீ எல்லா வேடமும் போட்டு பாருன்னு.
ஆ
அப்போ ராவணனும் எல்லா வேடமும் போட்டு பார்த்தானா, எல்லா வேடமும் போட்டு பார்த்தானா. போட்டு பார்த்தால் ஒன்றும் சரி வர இல்லை. இப்போ கடைசியாக சொன்னானா, ராமன் வேடம் போட்டு பாருண்டு.
ஆ போட்டுப்பேன்.
ராமன் வேடம் போட்டு பார், ராமன் மாதிரி போ, ராமன் சொல்லி வருவாள்னு. அப்போ அவன் ராம ராவணன் சொன்னானா, உனக்கு தெரியுமோ ராமன், நான் ராமன் வேடம் போட்டா எனக்கு கெட்ட எண்ணம் வர இல்லையண்டா.
ம்
நான் ராமன் வேடம் போட்டு அவர்கிட்ட கெட்ட வேலை செய்ய மாட்டேன், எனக்கு கெட்ட எண்ணம் வருதில்லை, அந்த வேஷத்துக்கே நல்ல தன்மை தான் வருதுண்டு. அப்போ அதே மாதிரி தான் நான் களவெடுப்போம் என்று இங்கே வந்தால் இங்கே எனக்கு பக்தன் வேடம் தான் வருதே தவிர களவு எண்ணம் வரவே இல்லை. அப்போ வாழ்க்கையில நாம போடுற வேடம் இருக்கல்லோ, அந்த வேடமே அந்த பாத்திரத்தின் தன்மைக்கேற்ப நம்மளுடைய ஒரு கெட்ட வேலையை செய்ய விடாது. அப்போ நாம இப்போ கோயிலுக்கு வரைகள் ஏன் வேட்டியோட இதோட வர வேண்டாம், இப்படி வந்தால் எங்களுக்கு கெட்ட எண்ணம் வராது. இந்த எனக்கு இப்போ எல்லாம் போய் கடவுளை கும்பிட்டு அலோனும் போல இருக்குது அவ்வளோ. அப்போ இதுதான் உனக்கு களவெடுக்கிற எண்ணம் இருக்கும், என்ன நீ அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கிற. அப்போ நாங்கள் என்ன வேடம் போடுறோமோ அதே மாதிரி தான் வாழ்க்கை இருக்கு.
அட போடா, களவெடுக்க வந்து என்ன இவ்வளத்துக்கு மனசை மாற்றி போட்டு அதுக்கு களவெடுக்க நீய முட்டை வேலை எப்படா நான் விதையில.
தீயது செய்யக்கூடாது, நல்லதே செய்ய வேணும். நல்லதை நினைச்சா நல்லதே நடக்கும்.
கதை நேரம், கதை நேரம், கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை. கதை ஊர்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.